வாழ்த்துரை வழங்க ஒரு அனுமதி கொடுத்த இந்த வேந்தன் மீடியா பிரைவேட் லிமிடெட் அவர்களுக்கும் தம்பி கலைமணி அம்பலம் அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கலைமணி அம்பலம் எங்கள் தொகுதியைச் சேர்ந்த ஒரு வழக்கறிஞர். அவர் வழக்கறிஞர் இருந்து சமுதாய சேவைக்காக அவருடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார். அதற்காக அவருக்கு நான் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த ஐயா குருமூர்த்தி அவர்கள் இந்த தேர் பழங்காலம் ஓடாமல் இருந்ததை நிவர்த்தி செய்து இரண்டு சமுதாயத்தையும் ஒரு சரிப்படுத்தி இந்த தேரை ஓடச் செய்திருக்கிறார் என்று கேள்விப்படும்போது மிகவும் பெருமையாக இருக்கிறது. அதற்காக அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் பெரியவர் அவர்களையும் மற்றும் வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் அழகுராஜ் தங்கராஜ் அவர்களையும் இந்த நேரத்தில் நான் வாழ்த்தி, கலைமணி அவர்கள் இப்பொழுது வெளியிடும் கண்டதேவி திருத்தோட்டம் புத்தகத்தை அவர் தயார் பண்ணியிருக்கிறார். அதன் மூலம் நம்ம சமுதாயத்தை மிகவும் நன்றாக புரிந்து கொள்ள நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு அவருக்கு மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பினை கொடுத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.